Please subscribe Sadhguru Sai Creations.
ஆனால் இது நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இது வந்து ஒரு டாக்ஸிக் பிளான்ட்டு, தொட்டாவே வந்து இதில் வந்து விஷத்தன்மை இருக்குது, அந்த பால் மேலே பட்டாலோ இல்லை கண்ணில் பட்டாலோ பார்வையே போயிடும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது டாக்ஸிக் பிளான்ட் தான், இது ஒரு இரிட்டன் பாய்சன் தான். தரையில் ஊனவே முடியாத அளவுக்கு நமக்கு சிவியராக பெயின் இருக்குன்னா இந்த எருக்க இலையை நம்ம பயன்படுத்தலாம். எருக்கு இலையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு செங்கல் சூடாக இருக்கும்போது அதுக்கு மேலே இந்த எருக்கு இலையை வச்சுட்டு கால் பாதத்தை அந்த சூட்டோடு வைப்பாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம வீட்டுக்கு அருகாமையிலே நிறைய மூலிகைகள் இருக்கும். அதனோட மருத்துவ குணங்கள் நிறைய தெரியாமல் இருக்கும். ஆனால் நிறைய மருத்துவ குணங்கள் அதில் இருக்கும். அதிலிருந்தும் நிறைய மருந்துகள் நம்ம வந்து செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு மூலிகை தான் எருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த எருக்கஞ்செடி நம்ம எல்லா இடங்கள்லையுமே நம்ம பார்ப்போம். பரவலாக சாலையோரங்களில் இருக்கும், நிறைய தரிசு நிலங்களில் பார்த்துருப்போம். கண்ணுக்கு எட்டின தூரத்தில் ஒரு செடி நிறைய மூலிகைகள் இருக்குன்னா அங்கே கண்டிப்பாக எருக்கு செடி இல்லாமல் இருக்காது. ஆனால் இது நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இது வந்து ஒரு டாக்ஸிக் பிளான்ட்டு, தொட்டாவே வந்து இதில் வந்து விஷத்தன்மை இருக்குது, அந்த பால் மேலே பட்டாலோ இல்லை கண்ணில் பட்டாலோ பார்வையே போயிடும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது டாக்ஸிக் பிளான்ட் தான், இது ஒரு இரிட்டன் பாய்சன் தான். ஆனால் இதையுமே வந்து மருந்தாக நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய நோய்களுக்கு பயன்படுத்துகிறோம். குதிகால் வாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது நிறைய பேருக்கு கால் பாதத்தில் வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய வலிக்கு எருக்கம் இலைகள் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வலியாக இருக்கட்டும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும். இப்போது நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம், டீடாக்ஸ் பேட் எல்லாம் இருக்குது. ஸோ நைட்டெல்லாம் நம்ம வந்து அந்த காலில் வந்து நல்லா ஒட்டி வச்சுட்டு காலையில் அதை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னா நேச்சுரலாக இந்த எருக்க இலைகளை பயன்படுத்தலாம். இப்போ குதிகால் வாதம் இருந்தாலும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னாலும் குதிகாலில் கால் பாதங்களில் இந்த எருக்கு இலையை வைத்து நம்ம கட்டிக்கலாம். குதிகால் வாதம் இருக்குது, இப்போ குதிகாலில் வலி அப்படின்னு சொல்லும்போது இந்த பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அங்கே வந்து கால்கேனியஸ் ஸ்பர் நிறைய பேருக்கு அந்த இடத்துல வந்து சின்னதாக எலும்புகளோட வளர்ச்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்பொழுது காலை தரையில் ஊனவே முடியாத அளவுக்கு நமக்கு சிவியராக பெயின் இருக்குன்னா இந்த எருக்க இலையை நம்ம பயன்படுத்தலாம். எருக்கு இலையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த கால் குதிகால் வாதம் இருக்குன்னா இலையை எருக்கு இலையை நல்லா ஹீட் பண்ணிட்டு அந்த சூட்டோட காலில் ஒத்தரம் கொடுக்கலாம். கிராமப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செங்கல் இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா ஹீட் பண்ணிட்டு செங்கல் சூடாக இருக்கும்போது அதுக்கு மேலே இந்த எருக்கு இலையை வச்சுட்டு கால் பாதத்தை அந்த சூட்டோட வைப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த எருக்கு இலையை விளக்கில் காமிக்கணும். ஸோ எருக்கு இலையை வந்து ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ சேர்த்து அந்த எண்ணெய் அந்த தீபத்தில் இலையை காமிச்சிட்டு சூட்டோடு வைத்து நம்ம கால்களில் வச்சு கட்டலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது குதிகால் வாதம், குதிகாலில் இருக்கக்கூடிய வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகணும்னாலும் எருக்கு இலையை கால் பாதத்தில் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா டைட்டாக கட்டணும். இரவு முழுவதும் இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இல்லை நிறைய பேர் என்னென்னா கால் பாதத்துக்கு அடியில் இல்லை நம்ம போடக்கூடிய செப்பல்ஸ் ஷூஸ்க்குள்ளே இந்த இலையை வச்சு நம்ம போடலாம். ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இந்த இலையை அப்படியே நம்ம கால்கள்லேயே ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வாதம், வாத நீர், வாத நீர்னு சொல்லும்போது பாடியில் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நீர் சேர்ந்து சேர்ந்து உடல் வீங்கின மாதிரி இருக்கும், மூட்டுக்களில் வந்து அதிகமான வீக்கம் இருக்கும். அது எல்லாமே வாத நீர் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது தாண்டி பார்த்தோம்னா இந்த எருக்கம் செடியிலே வந்து இரண்டு வகைகள் நமக்கு இருக்குது, நீலம் மற்றும் வெள்ளை. வெள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். சாதாரண இருக்குன்னா நீல நிறத்தில் பூக்கள் இருக்கும். பூக்களுக்குமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. ஸோ நம்ம நாங்கள் வந்து medicines ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த வாதம் தொடர்பான மருந்துகள் செய்யும்போது எருக்கம் பூ, இலை, இதோட வேர் கிடைச்சாலும் அதையும் போட்டு நாங்கள் வந்து தைலமாக தான் காய்ச்சுறோம். பேசிக்காக இந்த பூவை வைத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, பற்களில் ஏற்படக்கூடிய பல் சொத்தை இருந்தாலோ, ப்ளீடிங் கம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும், ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் இந்த எருக்கம் பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த எருக்கம் பூவும் கல்லுப்பும் சேர்த்து அரைத்து வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா எரித்து சாம்பலை ஆக்கி எடுத்துட்டு இந்த சாம்பலை நம்ம டெய்லி வந்து ப்ரஷ் பண்ணிக்கிட்டே வரோம். கையில் தொட்டே நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வாயில் மற்றும் ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன், வாயில் சொத்தைப்பல் இருக்குது, நிறைய பேருக்கு பல் கூச்சம் இருக்கும், பல்லில் வந்து ஆடிக்கிட்டே இருக்குன்னாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். இதே மாதிரி தான் எருக்கன் தைலம் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், இதை எப்படி செய்ய போகிறோம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். வாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம இந்த எருக்கன் தைலத்தை பயன்படுத்தலாம். இது ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டிலே செய்யலாம். இதில் வந்து ரெண்டு மூணு முறைகள் இருக்குது. கொஞ்சம் கடினமான முறை நான் சொல்கிறது வந்து நம்ம கிளினிக்கில் செய்வோம், அது வந்து பல்காக நிறைய செய்வோம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். எருக்கு இலைகளை வந்து கொண்டு வரணும். இதில் முக்கியமாக அதனால் பழுத்த இலைகளாக மஞ்சளாக இருக்கும். மஞ்சளாக இருக்கக்கூடிய எருக்கு இலைகள்னால் இன்னும் சிறப்பு. அதை வந்து கொண்டு வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கணும்.
நல்லெண்ணெய் வந்து எவ்வளோ தேவையோ அதில் பாதி அளவுக்கு கடுகு எண்ணெய், ரெண்டையும் கலந்து எடுத்துடணும். இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா எருக்கு இலைகள், இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சமாக கிராம்பு, ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கணும். கிராம்பு, பூண்டு, இந்த எருக்கு இலைகள் மூன்றையும் சேர்த்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். இதில் கொஞ்சமாக சூடு இருக்கும்பொழுதே ஒரு கற்பூரம் ஒரு சின்ன கட்டி அளவு அதில் போட்டு மூடிடணும். இந்த தைலத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குதிகால் வலியோ இல்லை மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, இல்லை நரம்பு சுருட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, வெயின்ஸ் எல்லாமே நமக்கு கீழ் கால்களுக்கு கீழே வந்து புடச்சிட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிறை நாள வீக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெயின்ஸ் வந்து நல்லா பல்ஜியாக இருக்கும். அதுதான் வந்து நம்ம வெரிகோஸ் வெயின்னு சொல்கிறோம். வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை நல்லா மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அந்த வெயின்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே, பல்ஜாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம மூட்டுக்கல்ல வலி இருக்குது, ஸ்வெல்லிங் இருக்குது, அதை குறைக்கணும்னாலும் நம்ம எருக்கு தைலத்தை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எருக்கு தைலம் இன்னும் ஒரு இன்னொரு மெத்தட் என்ன இருக்குது, இந்த எருக்கு இலையை சாறாக எடுத்தும் நம்ம பயன்படுத்தலாம். இதில் வந்து இலையை அப்படியே கட் பண்ணி போட்டோம். இன்னொரு மெத்தடில் என்ன பண்ண போகிறோன்னா, எருக்கு இலைகளை உரலில் போட்டு நல்லா இடித்து அந்த சாறு மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள்னால் வாத நாராயண இலைகள் இருந்தாலும் அரைத்து இதனோட சேர்க்க போகிறோம். ஸோ எருக்கிலை சாறு, வாத நாராயண இலைகளை வந்து அரைச்சி எடுத்து வச்சிடணும். இதை ரெண்டுமே சேர்த்து நம்ம எண்ணெயாக தைலமாக காய்ச்சி அந்த எண்ணெயும் நம்ம பயன்படுத்தினா நிச்சயமான பலன் நமக்கு கிடைக்கும். எருக்கம் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய எருக்கம் பால், இந்த எருக்கம் பால் தான் நம்ம வந்து பாய்சன் நினைக்கிறோம். இந்த எருக்கம் பால் எடுத்து இதனோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து கலந்து நம்ம உடலில் கட்டிகள் இருக்குன்னா அதுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணலாம். லைப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி, இந்த கொழுப்பு கட்டி நிறைய பேருக்கு இருக்கும். உடலில் வந்து வெவ்வேறு சைஸில் வந்து இருக்கும். இந்த கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். ஸோ எருக்கம் பாலில் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்கள், அந்த கொழுப்பு கட்டிகள் இது வந்து கரைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த எண்ணெய் எருக்கன் தைலம் அப்படின்னு சொன்னேன், இந்த எருக்கம் எருக்கம் பால்ல இருந்து செய்யக்கூடிய தைலமும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இலைகளை பயன்படுத்துகிறோம், எருக்கம் இலை சாறை பயன்படுத்தி ஒரு தைலம் செய்தோம். அதே மாதிரி எருக்கம் பாலை பயன்படுத்தியும் தைலம் செய்யலாம். இந்த எருக்கம் பாலை கொஞ்சம் சேகரித்து எடுத்து வச்சுட்டு இதனோட சில மூலிகைகள் சேர்த்தும் நம்ம வந்து வாத நாராயணிலையும் இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த பால் இதனோட சேர்த்து கலந்து தைலமாக காய்ச்சி பயன்படுத்தும் பொழுதும் வலிகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணம் வந்து இதில் கிடைக்குது.
பொதுவாக எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த வலி, வீக்கம், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய டயபெட்டிக் அல்சர் டயபெட்டிக் அல்சர் குணமாகணும்னா இந்த எருக்கன் தைலத்தை எடுத்துட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து நம்ம டயபெட்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்களில் புண்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துலையும் நம்ம தடவலாம். ஸோ ஆறாமல் இருக்கக்கூடிய ரணங்கள், காயங்கள், வெரிகோஸ் வெயின் இருந்ததுன்னா வீட்லேயே இந்த எருக்கன் தைலத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த டயபெட்டிக் அல்சர் இருக்குது, கால் ஆணி இருக்குது அப்படின்றவங்க இதில் நம்ம என்ன பண்ணலான்னா மஞ்சள் பொடியை கலந்து தடவிக்கலாம். கால் ஆணி இருக்கக்கூடியவங்க எருக்கம் தைலத்தில் நம்ம மஞ்சள் பொடி, வசம்பு பொடி ரெண்டும் கலந்து கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டே வந்தோம்னா இது வந்து குணமாகும். ஸோ இந்த பதிவில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய எருக்கன் செடியிலேருந்து என்னென்ன medicines நம்ம வீட்டிலேயே செய்யலாம், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.